வணக்கம், நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். மேசராசி நேயர்களே, எவ்வளவு உழைத்தாலும் பணம் கையில் நிற்க மாட்டேங்குதா? செலவு வந்துகிட்டே இருக்குதா? வாழ்க்கை ஏன் தான் இப்படி இருக்குது என்று நினைக்கிறீர்களா? அது ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி காலம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த வீடியோவில் ஏழரை சனி பகவான் காலம் ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்தில் எப்படி இருக்க போகிறது என்று பார்ப்போமா? அசுபதி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் மூன்றும் சேர்ந்த மேசராசி நேயர்களே, உங்களுக்கு ஏழரை சனியில் விரய சனி பகவான் காலம் நடக்கிறது. அதன் பலன் குடும்பத்தில் பண வரவு இருக்கும். அப்படியே வந்தாலும் செலவுகள் அதிகரிக்கும். ஆஸ்பத்திரி செலவுகள், பிள்ளைகளுக்கு தேவையில்லாத செலவுகள், குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் உடல் சார்ந்த செலவுகள் அதிகரிக்கும். நீங்கள் எப்படி திறமையாக நடந்தாலும் உங்களுக்கு சமாளிக்க முடியாது, திணறுவீர்கள். பிள்ளைகள் படிப்பில் கவனம் இருக்காது, மற்ற விஷயங்களில் கவனம் இருக்கும். இந்த விரய காலத்தில் வீடு வாகனம் வாங்கக்கூடாத நேரம். நீங்கள் நினைத்தால் பரிகாரம் செய்துவிட்டு சுப செலவு விரயம் செய்யலாம். அதாவது பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்கலாம், அது சுப விரயம் ஆகும். உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது ஜனன ஜாதகத்தில் அசுப கிரகங்கள் 8, 12 இருந்தால் மாரகம் உண்டாகக்கூடிய வாய்ப்பும் உள்ளது. கவனமாக செயல்படுங்கள். பரிகாரம்: சனி பகவானுக்கு 13 எள் தீபம் ஏற்றி வழிபடுங்கள், வெற்றி பெற்று விடுவீர்கள். நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். தொடர்புக்கு 6385609130.